அக்ஷயா பொறுத்து சேர்ந்த புனித சந்தியாகப்பர் ஆலயம், சங்கராபுரம், சாத்தூர் பங்கு. வானத்தில நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம். வானத்தில நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம். நட்சத்திரம் வந்து நின்றது, முத்துச்சரம் இங்க பிறந்தது. நட்சத்திரம் வந்து நின்றது, முத்துச்சரம் இங்க பிறந்தது. தேடி வந்த தேவகரம் சூழ்ந்திருந்த பாரபாரம். தேடி வந்த தேவகரம் சூழ்ந்திருந்த பாரம் பாரம். தேவகார தேடி வந்தது, பாரபாரம் ஓடி போனது. தேவகார தேடி வந்தது, பாவம் பாரம் ஓடி போனது. வானத்தில நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம். வானத்தில நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம். மாளிகம் இல்ல, மகுடமும் இல்ல, மணவர் வந்தாரு மனக்கவலை இல்ல. மாளிகம் இல்ல, மகுடமும் இல்ல, மணவர் வந்தாரு மனக்கவலை இல்ல. அடடா திண்டாட்டங்கள் கொண்டாட்டமா மாறும், இனிமே துக்கமெல்லாம் சந்தோஷமாகும். அடடா திண்டாட்டங்கள் கொண்டாட்டமா மாறும், இனிமே துக்கமெல்லாம் சந்தோஷமாகும். நம்மோடு உறவாக ஒரு பாலனா வாறு சூழும் இல்லாமலே. நம்மோடு உறவாக ஒரு பாலனா வாறு சூழும் இல்லாமலே. இயேசு என்ற நாமம் என்றென்று எப்போது. வானத்தில நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம். வானத்தில நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம்.